கிறிஸ்தேசுவுக்குள் மிகவும் அன்பாய் அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளுக்கு கிறிஸ்துவுக்குள்ளான அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷமாக இந்த திறவுகோல் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஸோ கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா யாத்திராகமம் 18ஆம் அதிகாரம் மற்றும் 19ஆம் அதிகாரத்தில் உள்ள மகத்துவமான சத்தியங்களை நம்ம பார்த்தோம். ஸோ கடைசியாக எந்த ஒரு கேள்வியில் நம்ம நிறுத்தியிருந்தோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த சீனாய் மலையில் வந்த அந்த கர்த்தருடைய தூதனானவர் யார் தாங்க அப்படின்ற ஒரு கேள்வியில் நம்ம நிறுத்தியிருந்தோம். ஸோ அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த பழைய ஏற்பாட்டு புத்தகம் முழுவதிலும் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய தூதனானவர் அநேக இடங்களில் வருது. ஸோ அந்த தூதனானவர் யார் அப்படின்றதையும் சொல்லி இந்த ஒரு நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு காரியம் பார்த்தீங்கன்னா அநேக கிறிஸ்தவர்களுக்கு மறைக்கப்பட்ட தெரியாத ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட ஆச்சரியமான காரியங்களை பார்க்க போகிறோம். அதனைத் தொடர்ந்து ஒரு மிகவும் முக்கியமான ஒரு சத்தியத்தையும் இந்த ஒரு காணொலியில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க இந்த வார நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
இப்போ சகோதரர் சொன்ன மாதிரி அந்த சீனாய் மலையில அந்த தூதர் யாரு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வேதாகமத்திலிருந்து ஒரு சில காரியங்களை நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பிதாவாகிய தேவனுடைய திட்டத்தை செயல்படுத்துவதற்கு முதலாம் வருகையில நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன பண்ணார் அப்படின்னா மனுஷனாக வந்து தேவனுடைய திட்டத்தை அவர் என்ன பண்ணார் அப்படின்னா ஜீவ பலியாக தம்மையை ஒப்பு கொடுத்து அவர் செயல்படுத்தினார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம் புதிய ஏற்பாட்டுல. ஆனா பழைய ஏற்பாட்டு காலத்திலேயே நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா அவர் வந்து தேவனுடைய திட்டத்தை அவர் செயல்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். உதாரணத்துக்கு நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு அப்படின்னா யோவான் 8ஆம் அதிகாரம் 56ஆம் வசனத்துல ஆபிரகாம் என் நாளைக்கான ஆசையா இருந்தான், கண்டு களி கூர்ந்தான். அப்போ ஆபிரகாம் எப்படி நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பார்த்திருக்க முடியும்? எப்போ எங்க இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை பார்க்கும்போது ஆபிரகாமை சந்திக்கிறதுக்கு 3 புருஷர்கள் அங்க வராங்க அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். 2 புருஷர் என்ன பண்றாங்க அப்படின்னா சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்கிறதுக்கு அங்க போறாங்க. 19ஆம் அதிகாரத்துல 1ஆம் வசனத்துல பார்க்கும்போது 2 தூதர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். இங்க சொல்லும் போது புருஷர்னு சொல்லப்பட்டிருக்கு. 19ஆம் அதிகாரத்துல தூதர். அப்போ அவங்க வந்தது யார் அப்படின்னா 3 தூதர்கள் வராங்க அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஒரு தூதர்கிட்ட தான் வந்து ஆபிரகாம் என்ன பண்றாரு அப்படின்னா ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா உபசரிக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ இந்த விஷயத்தை தான் யோவான்ல பார்க்கும்போது நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா ஆபிரகாம் என் நாளைக்கான ஆசையா இருந்தான், கண்டு களி கூர்ந்தான். அப்ப பாருங்க, அப்ப பழைய ஏற்பாட்டு காலத்துல பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இங்க தூதனா வந்து அவர் செயல்படுத்தியிருக்கார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இப்போ பாருங்க, வேதாகமத்துல ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறதுக்கு எத்தனை ஒரு சாட்சி வேணும் அப்படின்னா 2-3 சாட்சி வேணும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இன்னொரு சாட்சியை நம்ம பார்க்கலாம் பாருங்க. நியாயாதிபதிகள் 13ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல பாத்தீங்க அப்படின்னா மனோவா கிட்ட ஒரு தூதர் வந்து பேசுறாரு. மனோவா யார் அப்படின்னா சிம்சோனுடைய தகப்பன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் மனோவோடைய மனைவி கிட்ட பேசுறாரு, அப்புறமா மனோவா கிட்டே அந்த தூதர் வந்து பேசுறாருன்னு சொல்லி பார்க்குறோம். எதை குறித்து அப்படின்னா சிம்சோனுடைய பிறப்பு குறித்து பேசுறாரு. அப்போ மனோவா என்ன பண்றாரு அப்படின்னா அந்த தூதர்கிட்ட நான் இந்த பிறப்பு நிகழ்ந்த பிறகு நான் உங்களை எப்படி தொழுது கொள்ளணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த தூதர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என் நாமம் அதிசயம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ நம்ம யோசிச்சு பார்க்கலாம், இந்த அதிசயம் என்ற ஒரு பேர் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. எங்க வாசிக்கலாம் அப்படின்னா ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல இந்த நாமங்கள், அவருடைய நாமங்களை குறித்து சொல்லும் போது அவர் அதிசயமானவர். பாருங்க, கனெக்ட் ஆகுதுங்களா? ஸோ இங்க அவர் என்ன சொல்றாருன்னா அவர் நாமத்தை சொல்லி வெளிப்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இங்கவும் தேவனுடைய திட்டங்களை செயல்படுத்துவதற்கு அவர் தேவதூதரா வந்து அங்க செயல்படுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம்.
அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஸோ சகோதரர் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டில் ஒரு தூதனாக இருந்து தேவனுடைய திட்டத்தை வந்து எப்படி செயல்படுத்தினார் அப்படின்றதுக்கான காரியங்களை சில சாட்சிகளோடு என்ன பண்ணாங்கன்னா நிரூபிச்சிருந்தாங்க. ஸோ அதற்குரிய மூன்றாவது ஒரு சாட்சியை நம்ம என்ன பண்ணலாம்னா இப்போ பார்க்கலாம். ஸோ இந்த மூன்றாவது ஒரு சாட்சி எங்கே இருக்குது அப்படின்னா, israel ஜனங்கள் எகிப்திலிருந்து விடுதலையாகி வனாந்தர பிரயாணத்தில் வந்து போயிட்டு இருக்கும்போது தேவன் அவங்கக்கிட்ட சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் 21ஆம் வசனம் நம்ம படிக்கும்போது, உங்களுக்கு முன்னே நான் ஒரு தூதனை அனுப்புகிறேன், அந்த தூதன் கிட்ட நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஜாக்கிரதையாக இருங்க, அவரை வந்து கோவப்படுத்தாதீங்க, கோவப்படுத்தினா அவங்க துரோகத்தை அவர் பொறுத்து இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாருன்னா சொல்லுவார். ஸோ இந்த இடத்துல ஒரு தூதனை உங்களுக்கு முன்னாடி அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மிகவும் ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்லி அந்த தூதனை குறித்து சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த தூதனை எங்கேயாவது கோவப்படுத்தினாங்களா அப்படின்னு நம்ம என்ன பண்ணால் ஃபர்ஸ்ட் பார்க்கணும். எங்கே கோவப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எண்ணாகமம் 21ஆம் அதிகாரம் நம்ம வாசிக்கும் போது அங்கே என்ன ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா, கொள்ளிவாய் சர்ப்பங்கள் மூலமாக israel ஜனங்கள் என்ன பண்ணப்பட்டாங்கன்னா வாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இந்த இரண்டு சம்பவங்களும் பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த இடத்துல வந்த இந்த தூதன் யாரு அப்படின்றது நமக்கு இந்த பழைய ஏற்பாட்டில் கிடையாது. சரி, இது யாருன்றது நமக்கு யார் சொல்கிறா அப்படின்னா, அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன பண்ணுறாருன்னா அவர் கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்தில் என்ன பண்ணுறாருன்னா சொல்றார். எங்க அப்படின்னு சொல்லி படிக்கும்போது 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது, அவர்களில் சிலர் கிறிஸ்துவை பரீட்சை பார்த்து பாம்புகளால் அழிக்கப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். ஸோ இங்கே பாம்புகளால் அழிக்கப்பட்டது யாருன்னா, அதுதான் நம்ம பார்த்த எண்ணாகமம் 21ஆம் அதிகாரத்தில் israel ஜனங்கள். ஸோ அவங்க யாரை பரீட்சை பார்த்தாங்க அப்படின்னா கிறிஸ்துவை பரீட்சை பார்த்தார்கள் அப்படின்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் ரொம்ப தெளிவாகவே என்ன பண்ணிட்டாருன்னா எழுதிட்டார். அப்போது பழைய ஏற்பாட்டில் யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் 21ஆம் வசனத்தில் சொல்லப்பட்ட அந்த ஒரு தூதன் யார் அப்படின்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எப்படின்னா அவங்கள பரீட்சை பார்த்தாங்க, அதனால வாதிக்கப்பட்டாங்க. இப்போ யார் பரீட்சை பார்த்தாங்கன்றதை அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும்போது கிறிஸ்துவை பரீட்சை பார்த்தாங்கன்றதை ரொம்ப நேரடியாக என்ன பண்ணிட்டாருன்னா சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ இது நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டில் ஒரு தூதனாக செயல்பட்டு தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றினார்ன்றதுக்கான ஒரு மூன்றாவது ஒரு சாட்சி அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ ஒரு காரியத்தை வந்து நம்புறதுக்கான இந்த ஒரு மூன்று சாட்சிகளுமே தேவன் என்ன பண்ணுறாருன்னா வேதாகமத்தில் கொடுத்துருக்காரு. இன்னும் அநேக சாட்சிகள் இருக்குது. ஆனாலும் இப்போதைக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த ஒரு மூன்று முக்கியமான சாட்சிகளை மட்டும் நம்ம என்ன பண்ணலாம் பார்த்துருக்கோம்.
ஸோ இன்னொரு முக்கியமான விஷயங்கள் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு இந்த காரியங்களை பார்க்கும்போது நிறைய சந்தேகங்கள் வரும். என்னன்னா, அப்போ தூதன் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, அப்போ அந்த தூதன் வந்து எப்படி அவர் செயல்பட்டார், அவர் என்ன தூதனாக இருந்தார் அப்படின்ற காரியங்களை நமக்கு எழும்பும். இதை குறித்து நம்ம என்ன பண்ண போறோம்னா வரக்கூடிய நாட்களில் பார்க்க போகிறோம். நம்ம ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் பிதாவாகிய தேவனும் வெவ்வேறான நபர்கள் அப்படின்றது. பிதாவாகிய தேவனுடைய ஒரே பேரான குமாரன் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படின்றத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த காரியங்களே பார்த்தீங்கன்னா அநேக கிறிஸ்தவர்கள் தெளிவில்லாத ஒரு நிலைமையில என்ன பண்ணுறாங்கன்னா இருக்கிறாங்க. அந்த தெளிவை புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் தேவன் இங்கே என்ன பண்ணியிருக்காருன்னா சில காரியங்களை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. என்னன்னா, பிதாவாகிய தேவனுடைய தன்மைகள் எப்படிப்பட்ட தன்மைகள் அப்படின்றத நம்ம முன்கூட்டியே நம்ம பார்த்துருக்குறோம் கடந்த காணொலிகளில். என்னன்னா, அவர் சாவாமை உள்ளவர், மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவர், காணக்கூடாதவர் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். அப்போ பழைய ஏற்பாட்டில் தேவனை பார்த்துருக்கிற சில நபர்களை குறித்து நமக்கு நல்லாவே ஞாபகம் வரும். அப்போ அவங்க தேவனை பார்க்க முடியாது அப்படின்னா அவங்க பார்த்தது யாரு கிடையாதுன்னா தேவனை கிடையாது. அப்போ அவங்க பார்த்தது யார் அப்படின்னா, பழைய ஏற்பாட்டில் முழுவதுமே தேவனுடைய காரியங்களை முற்றிலுமாக நிறைவேற்றக்கூடிய வேலைகளை யார் செஞ்சுட்டு இருந்தாருன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செஞ்சுட்டு இருந்தார். இதை வந்து கொலோசெயர் 1ஆம் அதிகாரத்தில் சொல்லும் போது அவர் தேவனுடைய தற்சுரூபமாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போது அவர் தேவனுடைய தற்சுரூபமாக இருந்து பழைய ஏற்பாட்டில் முழுவதுமே ஒரு தூதனாக என்ன பண்ணார்னா தேவனுடைய வேலைகளை செஞ்சுட்டு இருந்தார். ஒரு தூதனாக தான் இருந்து செஞ்சுட்டு இருந்தாருன்னா, ஆமாம், எபிரேயர்ல நம்ம படிக்கும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, தம்முடைய தூதர்களை காற்றுகளாகவும் அக்கினி ஜுவாலைகளாகவும் பயன்படுத்திட்டு வந்தார். எதுக்காகனா அவருடைய வேலையை செய்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ இந்த காணொலியில் நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சீனாய் மலையில வந்த அந்த ஒரு தூதன் யார் அப்படின்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் மூலமாக தான் இந்த தேவனுடைய கட்டளைகளை, பிரமாணங்களை israel ஜனங்கள் பெற்றுக்கொண்டார்கள் அப்படின்ற உண்மைகளை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இன்னும் அநேக சாட்சிகள் இருக்கு. பழைய ஏற்பாட்டில் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு தூதனாக இருந்து செயல்பட்டார் அப்படின்றது. அதை நம்ம என்ன பண்ணலாம்னா தேவனுக்கு சித்தமானால் வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். இன்னும் நமக்கு இருக்கக்கூடிய அநேக சந்தேகங்களையும் என்ன பண்ணலாம்னா தெளிவுபடுத்தலாம்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஸோ இன்றைக்கான காணொலியில் நம்ம என்ன ஒரு தெளிவான சத்தியங்களை நம்ம பார்த்தோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த சீனாய் மலையில் வந்த அந்த தூதனானவர் யார் அப்படின்றத நம்ம பார்க்கும்பொழுது அது நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படின்றத தேவன் வந்து 3 சாட்சிகள் மூலிமா நமக்கு நிரூபித்து காமிச்சிருக்கான்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ பழைய ஏற்பாட்டில் எங்கெல்லாம் கர்த்தருடைய தூதனானவர் வந்து செயல்பட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுதோ அந்த இடத்துலலாம் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தூதன் அப்படின்ற நிலையிலிருந்து செயல்பட்டிருக்கார் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தூதன்னு சொல்லும் போது அநேகருக்கு இது ஒரு சந்தேகத்தும் சில கேள்விகளும் எழுப்பும். அப்போ இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பழைய ஏற்பாட்டில் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செயல்படுவதற்கு ஒரு நிலை தேவைப்படுச்சு, அதுதான் தூதன் அப்படின்ற ஒரு நிலை அப்படின்றத நம்ம சிம்பிளாக புரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி இருக்கான்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் 11ஆம் வசனத்துல இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானுடைய முழங்கால்கள் யாவும் முடங்கும்படிக்கும், 11ஆம் வசனத்துல அந்த 2ஆம் பகுதி மட்டும், எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். அப்போ பிதாவாகிய தேவன் அவருக்கு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் ஜெயித்ததுனால அவர் இந்த ஒரு மகிமையான மேலான ஒரு நிலையை தான் கொடுத்திருக்கார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலையும் நம்ம பார்க்கும் பொழுது, நான் ஜெயம் கொண்டு என் பிதாவின் சிங்காசனத்தில் உட்கார்ந்திருக்கிறது போல. அப்போ நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்போ ஒரு மகிமை அடைந்த நிலைமையில இருக்கார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ இதைத்தான் இந்த ஒரு காணொலியில் நம்ம பார்த்துருக்கோம். வரக்கூடிய வாரங்களிலும் இன்னும் அதிகமான ஆழமான சத்தியங்களும் நாம் பார்க்கலாம். பொறுமையோட கேட்ட உங்கள் அனைவரும் தேவன் தாம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.